அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து தேவி. இன்று தமிழில் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தை தான் கதையாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். காவிரி பூம்பட்டினம் என்னும் நகரத்தில் ஒரு பெரிய வணிகன் இருந்தானா. அவன் பெயர் மாசாத்துவான். அவனோட மகன்தான் கோவலன். தந்தை பெரிய வணிகன்கிறதுனால மிகவும் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தானான் கோவலன். அதே காவிரி பூம்பட்டினத்தில் இன்னொரு பெரிய வணிகன் இருந்தானா. அவனுடைய பெயர் மாநாய்க்கன். அவனுடைய மகள்தான் Kannagi. அதனால் இவளும் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தாளாம். கோவலனுக்கும் Kannagi க்கும் திருமணம் நடக்குது. இருவரும் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்து வராங்களாம். அப்போ கோவலன் சிறு வயதிலிருந்தே அவனுக்கு இசை, ஆடல், பாடல்னு பல கலைகள் மேலே அதிக ஈடுபாடு இருந்துச்சாம். அவனுக்கு பல இசைக்கருவிகள் கூட வாசிக்க தெரியுமா. கலைகளில் ஈடுபாடு கொண்ட கோவலன் ஆடலரசியான Madhavi யை ஒரு ஆடல் நிகழ்ச்சியில் சந்திச்சானாம். Madhavi யோட நடனம் ரொம்ப பிடிச்சதால அவ கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டானாம். அதனால் கோவலன் தன்னோட மனைவியான Kannagi யை விட்டு Madhavi யோட வாழ ஆரம்பிச்சானாம். கணவன் தன்னை விட்டு பிரிஞ்சு போனதை எண்ணி Kannagi க்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சாம். ஆனால் கணவனை கொஞ்சம் கூட தப்பாக நினைக்காம அவனை குறை சொல்லாமல் திரும்பவும் எப்படி சேர்ந்து வாழலான்னு மட்டும் யோசிச்சாலாம் Kannagi. Madhavi கூட சேர்ந்து வாழ்ந்த கோவலன் Madhavi மீது அளவு கடந்த அன்பும் காதலும் இருந்ததுனால அவ என்ன கேட்டாலும் செஞ்சு தர ஆரம்பிச்சானா. இதை தவறான முறையில் தனக்கு சாதகமாக ஆக்கிக்கிட்ட Madhavi கொஞ்சம் கொஞ்சமாக கோவலனோட சொத்துக்களை வாங்கிக்கிட்டாளாம். கொஞ்ச காலத்திலேயே தன்னோட சொத்துக்கள் எல்லாம் Madhavi கிட்ட இழந்து போயிட்டானா கோவலன். சொத்துக்கள் எதுவும் இல்லாததால் கோவலன் கிட்ட இருந்து Madhavi கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சாளாம். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட கோவலன் Madhavi யை வெறுத்து அவகிட்ட இருந்து பிரிஞ்சு திரும்பவும் தன் மனைவியான Kannagi கிட்டேயே வந்து சேர்ந்தானா கோவலன். தன்னை விட்டு பிரிஞ்சு போன கணவன் திரும்ப வந்ததும் எங்கே போனீங்க, சொத்துக்கள்லாம் என்ன ஆச்சு என்று எந்த கேள்வியும் கேட்காம கோவலனை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சாலாம் Kannagi. அந்த அளவுக்கு கோவலன் மீது அளவும் அன்பு கடந்த மரியாதையும் அன்பும் வச்சிருந்தாலாம் Kannagi. தவறு செஞ்சு திரும்ப வந்து தன்னை ஏற்றுக்கிட்ட Kannagi கிட்ட சொத்துக்களை இழந்துட்டேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அவ கையை பிடிச்சிக்கிட்டு அழுதானா கோவலன். அதனால் நாம் மதுரைக்கு போய் வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கலான்னு கோவலன் சொன்னானாம். என்ன சொன்னாலும் என்ன ஆனாலும் நான் உங்கள் கூட தான் இருப்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டான்னு சொல்லி கோவலனோட மதுரைக்கு புறப்பட்டாளாம் Kannagi.
இருவரும் மதுரையை நோக்கி பயணிச்சாங்களாம். இணைந்திருங்கள் Kungumaa channel ஓடு. நன்றி.